இந்த கொஸ்டின் நல்லா வாட்ச் பாருங்க. நீங்கள் நல்லா வாட்ச் பார்க்காம விட்டீங்கன்னா உங்கள் ஆன்சர் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, மேற்கண்ட தொடர் வலமிருந்து இடமாக எழுதப்படும் போது அப்போ என்ன பண்ணும், வலமிருந்து இடமாக எழுதணும். எழுதிட்டு பதினேழாவது உறுப்பு இருக்கும்ல, அந்த பதினேழாவது உறுப்புக்கு இடப்புறமாக அமைந்த எட்டாவது உறுப்பு எனக்கு என்ன வரும். ஓகே, ஃபர்ஸ்ட் இங்கே என்ன பண்ண போறோம்னா வலமிருந்து இடமாக எழுதணும். அதாவது ரிவர்ஸ்ல எழுத சொல்றாங்க. ஓகே, இங்கே பார்த்தா தெரியும், ரிவர்ஸ் ஆர்டர்ல எழுதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அப்போ இது ரிவர்ஸ் ஆர்டர்ல ஃபர்ஸ்ட் எழுதுவோம். ஓகேவா? இப்போ பாருங்க எழுதுவோம். பி ஜி ஏழு question mark A hash D six percentage அடுத்து இஜெட் அட்டு மைனஸ் ஓ அடுத்து டாலர் அடுத்து ப்ளஸ்ஸு கியூ எட்டு சமம் ரூபாய் மதிப்பு அடுத்து டி. ஓகே, இப்போ என்ன பண்ணியாச்சு, ஃபர்ஸ்ட்டு வலமிருந்து இடமா எழுதியாச்சு, அதாவது ரிவர்ஸில் எழுதியாச்சு. எழுதி என்ன பண்ணும், பதினேழாவது உறுப்பு எதுன்னு பாருங்க. இப்போ பதினேழாவது உறுப்பு எப்படி எண்ணிட்டே போகிறதான். பதினேழு எது வரும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு. பதினேழாவது உறுப்பு. ஓகே, பதினேழாவது உறுப்புனா அது கியூ. அந்த பதினேழாவது உறுப்புல இடப்புறமாக அமைந்த எட்டாவது உறுப்பு என்ன கேட்குறாங்க. அப்போ இங்கிருந்து என்ன பண்ணணும், இடப்புறம் இந்த சைடு தானே போகும். ஏன்னா எனக்கு இந்த சைடு போனால் இடது, இப்படி போச்சுன்னா வலது. ஓகே, அப்போ அந்த கியூவுக்கு இடது புறம் அப்படின்னா இந்த சைடு நான் போயிட்டே இருப்பேன். எத்தனை உறுப்பு வரணும், எட்டாவது உறுப்பு. பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஸோ அப்போ எனக்கு எட்டாவது உறுப்பு என்ன வருது, ஆறு வரும். உங்களுக்கு ஆன்சர் என்னது, ஆப்ஷன் சி. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு ரிவர்ஸ் ஆர்டர்ல எழுதுறோம். எழுதிட்டு பதினேழாவது உறுப்பை கண்டுபிடிக்கிறோம். பதினேழாவது உறுப்பை கண்டுபிடிச்சிட்டு இடதுபுறமா எட்டாவது உறுப்பு என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம். என்ன வருது, ஆறு வருது. அப்போ அதான் எனக்கு ஆன்சர்.